கார்த்திக் சொல்லுங்க.
தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி அவர்கள் கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் மீது வேண்டுமென்றே பொய் வழக்குகளை போட்டு அவதூறாக பேசினார் என்று வேண்டுமென்றே பொய் வழக்குகளை தொடர்ந்து போட்டு வருகின்றார். அந்த வகையில்தான் கடந்த 26ஆம் தேதி அன்று எங்களது மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் தென்றல் செல்வராஜ் அவர்கள் வேறொரு துக்க நிகழ்ச்சிக்கு செல்லுகிற நேரத்தில் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி அவர் வந்து அந்த இடத்துல வந்து கல் லாரி வந்து கல்லேற்றி கொண்டு சென்ற லாரி வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சிறிய விபத்து, கல் தெரிச்சு விழுந்து ஒரு சிறிய விபத்து நடந்திருக்குது. அதை வந்து நியாயமான முறையில் கேட்டு அந்த பொதுமக்களுக்கு ஆதரவாக அந்த இடத்துல குரல் கொடுத்த காரணத்தினால் வேண்டுமென்று எஸ்.பி. வேலுமணியினுடைய தூண்டுதலின் பேரில் எங்களது மாவட்ட செயலாளர் அண்ணன் தென்றல் செல்வராஜ் அவர்கள் மீது ஒரு பொய் வழக்கினை போட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பொய் வழக்கு போட்டதோடு மட்டுமின்றி எங்களது கழகத்தில் இருக்கக்கூடிய அவருடைய உதவியாளர் தம்பி கீர்த்தியினுடைய வீட்டிற்கு சென்று ஒரு சிறு வயது இளைஞர் அவங்க வீட்டுக்கு போய் இன்றைக்கு காவல்துறை இன்று காலையில் பார்த்தீங்கன்னா நான் காலைல வீடியோவில் பார்த்தேன். அதாவது தாறுமாறாக வீடியோ அதை வீட்டுக்குள்ள வந்து ஒரு ரவுடிகளை கையாள்வதை போல அங்கு காவல்துறை மிக மிக மோசமான முறையிலே அந்த வீட்டுக்குள் நடந்திருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கிற பொழுது வேண்டுமென்றே வந்து தென்றல் செல்வராஜ் அவர்கள் சொன்னதைப் போல பொய் வழக்குகளை போட்டு அடக்கிவிடலாம் என்று சொல்லி இன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எஸ்.பி. வேலுமணி அவர்கள் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அரசூர்ல பாத்தீங்கன்னா முத்துலிங்கம் என்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் உள்ளாட்சித்துறையிலே சரிவர வேலை நடக்கல அப்படின்னு சொன்னதுக்காகவே வந்து அவர் மேல ஒரு வழக்கு போட்டிருக்கார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோவை மாநகராட்சியில 4000த்திற்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் மாநகராட்சியினுடைய இணையதளத்தில் பதிவேற்றப்படவில்லை. 2017ஆம் ஆண்டிலிருந்து 2020ஆம் ஆண்டு வரை இன்னைக்கு வரைக்கும் வந்து பதிவேற்றம் செய்யப்படவில்லை என்று சொல்லி நான் வினா கேட்டதற்காகவே என் மீது குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் வந்து 3 பிரிவுகளில் வழக்கு போட்டிருக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து அண்ணன் CR Ramachandran மீது, அதே போலவே எங்களது மாவட்ட செயலர் முத்துசாமி அவர்கள் மீது இப்படி எல்லாத்து மேல வழக்கு போட்டிருக்கிறாங்க. அந்த வகையில் தான் ஒரு பொய் வழக்கினை அண்ணன் தென்றல் செல்வராஜ் அவர்கள் மீது போட்டிருக்கின்றார். நிச்சயமாக இதற்கெல்லாம் இன்றைக்கு கோவை மாவட்டத்திலே உள்ளாட்சித்துறை அமைச்சராக தமிழகத்தில் இருந்து கொண்டு இது போன்ற பல்வேறு வழக்குகளை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி அவர்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். கடந்த வாரம் கோவை மாவட்ட, அதாவது தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட செயலாளருடைய கூட்டம் நடைபெற்றது. காணொலி காட்சியில் எங்களது தலைவர் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது சொல்லியிருக்கிறாரு, திமுகவினர் மீது வேண்டுமென்றே பொய் வழக்கு போடப்படுகிறது என்று சொல்லி இதற்கு உடனடியாக டிஜிபி கிட்ட வந்து தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற அந்த குற்றங்களை எல்லாம், திமுகவினர் மீது போடப்பட்ட பொய் வழக்குகளை எல்லாம் டிஜிபி அவர்களிடத்தில் மனுவாக கொடுத்து நாம் நடவடிக்கை எடுக்க சொல்லலாம். அதையும் மீறி அவர்கள் எடுக்கவில்லை என்று சொன்னால் கோவையிலோ அல்லது கரூரிலோ நான் போராட்டத்திலே கலந்து கொள்வேன் என்று எங்களது தலைவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே உச்சகட்டமாக இந்த வேலுமணியினுடைய கொட்டத்தை அடக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தொடர் போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம். அநியாயமாக, அக்கிரமமாக இன்று கீர்த்தியினுடைய வீடு நுழைந்து அநியாயம் செய்திருக்கின்றார்கள். அதை போலவே அண்ணன் தென்றல் செல்வராஜ் அவர்களையும் கைது செய்திருக்கின்றார்கள். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது போன்ற அட்டுழியங்களுக்கும் அக்கிரமத்திற்கும் நாங்கள் அஞ்சப் போவதில்லை. இந்த ஆட்சியினுடைய அதிகாரத்தை எதிர்த்து நாங்கள் நிச்சயமாக தொடர்ந்து போராடுவோம். எங்களுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டுதான் இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.